வணக்கம், Theevu meenavan. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமார் ஐநூற்றி அறுபது கோடியில் கட்டப்பட்ட புதிய பாம்பன் பாலம் பார்த்தீங்களா, ஏன் சம்மந்தம் இல்லாமல் இன்னைக்கு திறந்துருக்கு அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
முதலில் பாம்பன் பாலம் தேசிய கொடி வர்ணம் சைடில் பார்த்தீங்கன்னா, மேலே இருந்து டாப் வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய கொடியினுடைய வர்ணம் கீழே தெரியும். மேலே ரெண்டு தேசிய கொடி இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு அரிசி குருத்து மாதிரி பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் இந்த பாம்பன் பாலம். பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிஎஸ்என்எல் லோகோ, அப்புறம் வந்து தூர்தர்ஷன் லோகோ, இந்த மாதிரி லோகோக்கள் எல்லாமே வந்து கலர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதையுமே நம்ம பார்த்துருப்போம். இந்த வெள்ளை கலரில் இருந்த இந்த பாம்பன் பாலம் இப்போ வந்து வேற ஒரு கலர் வர்ணம் பூசுகிறாங்க பாருங்க. சுமார் ஐநூற்றி அறுபது கோடி மத்திய அரசு நிதி ஒதுக்கி அந்த ஐநூற்றி அறுபது கோடியில் வந்து கட்டப்பட்ட இந்த புதிய ரயில் பாலம் எப்படியா இருந்தாலும் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு அந்த கலரை வந்து அடிக்கிறதுக்காக இது அந்த கலர் அடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. உங்களுக்கு நான் இன்னும் நான் உங்களுக்கு சூமிங்கில் காட்டலை, அப்படியே உங்களுக்கு ஒயிட்டில் காட்டுறேன். உங்களுக்கு அதனுடைய வித்தியாசத்தை நீங்கள் கண்டுபிடிக்கல அப்படிங்கிற அந்த தேசிய கொடி கலரை பற்றியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சை அங்கிட்டு பச்சை, நடுவில் வெள்ளையா, இந்த சைடில் அந்த பாலத்தினுடைய தூக்கு இருக்குது பாருங்க. அந்த தூக்குகளை அந்த சைடில் பாருங்க, அந்த ரெண்டு பக்கம் இருக்குது பற்றியெல்லாம் மேலே ஏறி இறங்கக்கூடிய இந்த சூம்புரனில் இந்த இதில் இப்போ கலரை வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன கலரு? சிவப்பு கலரா, இல்லை மட்டி கலரா, இல்லை ரோஸ் கலரா, இல்லை காவி கலரா, எனக்கு தெரியாது. அது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. இது என்னது, எதுக்காக இந்த கலரை மாற்றுறாங்க? ஒருவேளை ஒட்டு மொத்தமாக அந்த பாம்பன் பாலத்துக்கே வந்து கலரை வந்து மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து மட்டி கலர் அடிப்பாங்கல்ல, அது மாதிரி மட்டி கலராக கூட இருந்தாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது. என்ன கலரில் இந்த பாம்பன் பாலத்தை சேஞ்ச் பண்ண போகிறாங்களா, இல்லைன்னா சிஆர்எஸ் சோதனையில் வந்து இந்த பெயிண்டிங்கில் வந்து அவங்க வந்து ஒரு இஷ்யூ சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து ஒருவேளை பெயிண்ட் வந்து மட்டி அடித்து அதுக்கு மேலே வந்து தரமான பெயிண்ட் அடிக்கிறதுக்காக இந்த மாதிரி அடிக்காங்களா அப்படின்னு சொல்லி தெரில. எது எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு நான் இதை காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். எந்தெந்த இடத்துல எப்படி பெயிண்ட் அடிக்கிறாங்க அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம வர்ற நேரம் பூரா பார்த்தீங்கன்னா எப்பவுமே நமக்குன்னு ஒரு ராசி லக்கு அடிக்குன்னு நினச்சிக்கலாம். எப்பவுமே நம்ம வரும்போது இந்த பாலத்தை கடக்கிறதுக்கு ஏதாட்டும் படகோ போட்டு இப்படி ஏதாட்டும் ஒரு வித்தியாசமானது வரும். அந்த வகையில் இன்னைக்கு ஒருத்தர் வாராரு பாருங்க. அந்த வீஞ்சி எவ்வளோ இறக்கிட்டு வர்றாரு பார்த்தீங்களா. அந்த வீஞ்சி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த போட்டு வந்து பாம்பன் பாலத்தில் தட்டிடும். அதனால என்ன செய்வாங்கன்னா அதை இறக்கி போட்டில் வந்து நல்லா தண்ணியை ஏற்றி வச்சு தான் வருவாங்க. ஏன்னா புதுசாக கட்டப்பட்ட பாலம் வந்து இந்த பாலத்தோட அது வந்து ஒரு பத்தடி உயரம் கூடினதாக இருக்கிறதுனால அந்த பாலத்தில் ஈஸியாக வந்துடும். இந்த பாலத்தில் வரும்போது தான் ரொம்ப சிக்கல் வரும். ஆனால் இந்த பாம்பனில் உள்ளவங்க இதை கரெக்டாக கடந்து வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த நீரோட்டம் எப்படி இருக்குது, ஆகா சூப்பராக அந்த கேப்பில் எப்படி கரெக்டாக அந்த பாக்ஸுக்குள்ளே எப்படி வந்தாங்கன்னு பார்த்தீங்களா? அதுதான் இங்கே உள்ள லோக்கல் ஃபிஷர்மேனுக்கு வெளியூரில் உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா முன்ன பின்ன தெரியாமல் வந்து என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா இதில் மாட்டிக்கிடுவாங்க. அதனால என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த பாம்பன் பாலத்தை கடக்கணும், வெளியூர்லேருந்து படகுல நீங்கள் வர்றீங்க அப்படின்னா பாம்பன் பாலத்தை கடக்கிறதுக்கு முன்னாடி இங்கே உள்ள ஒரு லோக்கல் ஃபிஷர்மேனை கூப்பிட்டு நீங்கள் கடந்தி அப்படின்னு சொன்னால் அவங்க கரெக்டாக உங்களுடைய போட்டை வந்து அழகாக கடத்தி உங்கள் கையில் ஒப்படைச்சிருவாங்க. சரிப்பா வாங்க, இப்போ வந்து பெயிண்டிங் வந்து என்ன வேலை நடக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். தூரத்தில் வந்து இன்னும் ரெண்டு போட்டு வந்து இப்போ வந்துக்கிட்டே இருக்கு. அந்த படகு வந்து இப்போ வந்து பாம்பன் பாலத்தை கடந்து போகக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ ஒரு படகு வந்துட்டு இன்னொரு படகு அந்த அங்கனிக்கில் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த படகு கடந்து போகக்கூடிய காட்சியை பார்ப்போம். ஏன்னா நீவாடு கடுமையான நீவாடு இருக்காங்க. நீவாட்டில் அந்த படகு அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் நீவாட்டுக்கு வந்து அது முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தள்ளும். கரெக்டாக அந்த கேப்பு பார்த்து கரெக்டாக வரணும். அவங்க எப்படி வர்றாங்க அப்படின்னு பாருங்க. இதில் கரெக்டாக நூல் இலையில வருது பாருங்க. போட்டில் வந்து தண்ணி ரெப்பி வச்சிருக்காங்க. அதாவது பாக்ஸு உள்ள உள்ள அந்த ஐஸ் பாக்ஸு அந்த கேனு இதுகளில் பூரா என்ன செய்வாங்கன்னா தண்ணியை நிரப்பி அந்த படகை வந்து நல்லா தண்ணிக்குள்ள நீருக்குள்ள வந்து நல்லா ஆழமாக வந்து பதிய வச்சிருவாங்க. எப்படி பதிய வச்சு வருதுன்னு பார்த்தீங்களா? இந்த போட்டு வெயிட்டை ஏற்றினவங்க இந்த போட்டு வந்து அந்த அணியை குத்திக்கிட்டு வந்துருக்குல்ல, அப்படி குத்த வச்சு தான் அந்த போட்டை கொண்டுட்டு வருவாங்க. வெளியூர்ல இருந்து வர்றவங்க வந்து அந்த மாதிரி கொண்டு வர மாட்டாங்க. அவங்க வாட்டில் எனக்குன்னேன்னு சொல்லி முன்னாடி ஒரு போட்டு போகுதேன்னு சொல்லி அவங்க வாட்டில் வருவாங்க. ஆனால் அவங்க எந்த மாதிரி அவங்க கடந்து வர்றாங்க, அந்த போட்டில் என்ன ஏற்றி அவங்க தாவ தான் வருவாங்க. ஆ கரெக்டாக வந்துட்டாங்களா? தண்ணி ஏற்றி இருக்கா, தா அணியத்தில் வச்சுருக்காங்க பாருங்க. பாக்ஸு can எல்லாத்துலேயுமே தண்ணியாக நிரப்பி வச்சு தான் அவங்க அந்த பாலத்தை கடந்து வருவாங்க. இந்த பாலத்தை ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா இந்த ப பகுதியில் உள்ள விசைப்படகு மீனவர்கள் வந்து ஈஸியாக வடக்க இருந்து தெற்கையும் தெற்க இருந்து வடக்கையும் ஈஸியாக போயிட்டு வந்துடுவாங்க. சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருந்த இடத்துல இப்போ வந்து மாற்றி அவங்க வந்து வேற ஒரு கலர் அடிச்சிருக்காங்க. இது வந்து ஒருவேளை தேசிய கொடியினுடைய கர்ணா அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வந்து அந்த பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. நம்ம அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் நம்ம வீடியோவை கண்டினியூவாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்பவும் அதே மாதிரியே வந்து அவங்க அடிக்கிற பெயிண்டை பார்த்துக்கிறேங்க, என்ன கலரில் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கு அடுத்து அவங்க வந்து வேற எதுவும் பெயிண்ட் மாற்றுறாங்களா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. அது என்ன அடிக்கிறாங்க அப்படிங்கிறதே நம்ம வீடியோவில் கண்டிப்பான முறையில் அதே நம்ம சேனலில் போடுவோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போனா இப்படிப்பட்ட தகவலை நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நம்ம இந்த பக்கத்தில் பார்த்துட்டோம். இந்த பக்கத்தில் அதுக்கப்புறம் வந்து என்ன செய்ய போறோம்னா, இப்போ நம்ம அந்த லாஸ்ட்டுக்கு போகிறோம். அந்த லாஸ்ட்டில் போய் அந்த பகுதியில் என்ன வேலை நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இருந்தாலும் லேசாக கொஞ்சம் சூம் பண்ணி இந்த பகுதியிலேருந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு தெரியும். தெரியுதா? பெயிண்ட் அடிக்கிற அந்த காட்சியை தான் தெரியும். நான் இதுக்கு அடுத்து அந்த பக்கத்தில் கொண்டு போய் நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கிட்டு எவ்வளோ தூரம் அடிச்சிருக்கேன் பார்க்க போகிறோம். மேலையுமே ஒரு சில வேலைகள் நடக்கிற மாதிரி தெரியுது. அதை வந்து நான் அந்த பக்கத்தில் ஆப்போசிட்ல நின்று காட்டுறேன். அங்கிட்டு என்ன வேலை நடக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிறோங்க. இந்த பாலம் வந்து எப்பவுமே தூக்கும்போது இந்த லைட்டை உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். பச்சை கலரில் லைட் எரியும். மேலே தூக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பச்சை கலரில் எரியும். இது வந்து இறக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இதுலேயே வந்து ஒரு சிகப்பு கலர் லைட் எரியும். நான் அந்த இருக்கு பாருங்க, அந்த ஆப்போசிட் பக்கத்தில் அப்படியே சிவப்பு கலர் லைட் இந்த பக்கம் மாற்றி சிவப்பு கலர் எரிஞ்ச உடனே பாலத்தை இறக்க போகிறாங்க போல அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து கணிச்சிக்கிற வேண்டியது.
இந்த பாலத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறவரு அவர் எப்படி கஷ்டப்பட்டு அந்த இடத்த விட்டு மாறி போறாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. நமக்கு தூரம் இருந்து பார்க்கும்போது பாம்பன் பாலம் அதில் பார்த்த வேலைகள் எல்லாம் வந்து நமக்கு தெரியாது. பாலத்தை பார்க்கும்போது அழகா தெரியும். ஆனா அந்த அழகுக்குள்ள வந்து அந்த அழகை செதுக்கிறதுக்கு அந்த பாலத்து வேலை பணியாளர்கள் வந்து அவங்க படுற கஷ்டத்தை இப்ப நீங்க நான் சூம் பண்ணி காட்டின பத்தியெல்லாம் அதுல பத்தியெல்லாம் ஒவ்வொரு தொழிலாளருடைய கஷ்டமும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை வந்து ஒரு சிற்பமா செதுக்குறாங்க, இதுல எவ்வளவு பேருடைய வேர்வை துளிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பாக்ஸை அவர் கொண்டு வர்றதுக்கு அவர் படுற பாட பாருங்களேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை அப்படியே இன்ச்சு பை இன்ச்சா நவட்டி நவட்டி கொண்டு வர்றாரு பார்த்தீங்களா.
தடுமாறி அவர் விழுந்தாருன்னா தண்ணிக்குள்ள தான் விழணும். ஒரு லைஃப் ஜாக்கெட் கூட இல்லை. அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து ரிஸ்க் எடுத்து போறாரு. பாருங்க. ஆயிரம் மூச்சிட தன்னலம் காத்திட சொல்வது ஜெய் ஹிந்த். நம் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் மன்ன கண்ணிய பூமி இது. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். மேல இருந்து வெயிட்டை எடுத்துக்கிட்டு இறக்கக்கூடிய இந்த ரெண்டு பகுதியில மட்டும் இப்போதைக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அடுத்தடுத்து எங்க வந்து அவங்க பெயிண்ட் அடிக்க போறாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும்னு பிரியப்பட்டெல்லாம் நம்ம Theevu meenavan சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்தடுத்து என்னென்ன வேலைகள் அவங்க பண்ண போறாங்களோ அதை நம்ம Theevu meenavan சேனல்ல கண்டிப்பான முறையில் போடுவோம். இன்ஸ்டாகிராம்ல இருந்துச்சுன்னா Theevu meenavan சேனல் இருக்கு, ஃபேஸ்புக்லேயும் Theevu meenavan சேனல் இருக்கு. நீங்க எதுலனாலும் அப்பப்போ உள்ள இந்த பாலத்தினுடைய அப்டேட்டுகளை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராமேஸ்வரம் தீவுடைய சுற்றுலா பயண பயணத்தை பற்றியும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். மீண்டும் அடுத்து என்ன அப்டேட் நடக்குதோ அதை நம்ம சேனல்ல பதிவு பண்றேன். மக்களே, வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் நன்றி. ராமேஸ்வரம் வர்றதுக்கு உங்களுடைய நண்பர்கள் ஆயத்தமாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கலாம். பாம்பன் பாலம் எப்போ திறப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஒரு ஷேரை பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ பற்றி தான கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக்கை போட்டு விட்டு போங்க. மற்றொரு இனிமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாலத்தில் எங்க இருக்கு கொடி அந்த இருக்கு. ஜெய் ஹிந்த். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்வது ஜெய் ஹிந்த். Done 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 done.